ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். விநாயகர் சதுர்த்தியில் கள்ள விநாயகரை பற்றி அறிந்து கொண்டோருக்கு, அவருக்குரிய பதிகத்தை சொல்வோருக்கு, கேட்போருக்கு நிச்சயம் நல்லது நடக்க துவங்கும். யாரும் அறியாத விநாயகர் மிக அரியதொரு சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரம் அவரது ஸ்தோத்திரம். இழந்த செல்வத்தை திரும்ப பெற, நினைத்த காரியம் நிறைவேற, சங்கடங்களும் பிரச்சனைகளும் உங்களை விட்டு தூர விலக உங்களுக்கு வழித்துணையாக இருக்கும் பதிகம் இது.
மிக அரியதொரு சக்தி வாய்ந்த பதிகம். இதை பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம். அமிர்தம் எடுக்க பாற்கடலை கடைந்த போதும், அமிர்தம் அருந்த இந்திராதி தேவர்கள் முடிவு செய்த போதும் விநாயகப் பெருமானை முதலில் வழிபட மறந்துவிட்டனர். இதனால் கோபம் கொண்டார் விநாயகப் பெருமான். அமிர்த கலசத்தை எடுத்து மறைத்து வைத்துக் கொண்டார். தேவர்கள் வந்து மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். மகாவிஷ்ணுவும் விநாயகரின் இந்த லீலை பற்றி அறிந்து கொண்டு தேவர்களிடம் எடுத்து கூறினார். முதலில் விநாயகரை வழிபடுங்கள், அவரே மனமிறங்கி உங்களுக்கு அமிர்தத்தை தருவார் என்று கூறி அனுப்பி வைத்தார். தவறை உணர்ந்தனர் தேவர்கள். ஓடோடி வந்து விநாயகரது காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்டனர். வழிபாடும் செய்தனர். மகிழ்ச்சி அடைந்த விநாயகர் அமிர்த கட்டத்தை எடுத்து கொடுத்து தேவர்களுக்கு ஆசி வழங்கினார். தேவர்களும் அமிர்தம் உண்டு அமரத்துவம் பெற்றனர். அமிர்தத்தை மறைத்து வைத்த காரணத்தால் திருக்கடையூர் கோவிலில் உள்ள விநாயகரை கள்ள வாரண விநாயகர் என்று அழைத்தனர். நாளடைவில் அது கள்ள விநாயகர் என்று மாறிவிட்டது. இந்த கள்ள விநாயகர் ஆலயத்தின் தொடக்கத்தில் கன்னி மூலையிலோ அல்லது முச்சந்திகளிலோ இல்லை. மாறாக ஆலயத்தின் உள்ளே மகா மண்டபம் உள்ள பகுதியில் ஈசனை பார்த்தபடி ஒரு ஓரத்தில் உள்ளார். அதாவது அமிர்தம் எடுத்து பதுங்கி இருந்ததை இது சுட்டி காட்டுவது போல அவரது சன்னதி மகா மண்டபத்தில் ஈசனின் கருவறைக்கு தென்கிழக்கில் ஒரு ஓரமாக உள்ளது. அவரது துதிக்கையில் அமிர்த கலசம் உள்ளது. இதன் காரணமாக இந்த விநாயகர் மிக மிக சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகிறார். இவரை வணங்க உங்களது விருப்பங்களும் நிறைவேறும். இவரை மனம் உருகி வழிபட்டால் இழந்த செல்வங்கள் அனைத்தும் திரும்ப கிடைக்கும். உறவினர்கள் மற்றும் பகைவர்களிடம் நீங்கள் எதையாவது இழந்து தவித்தால் இந்த விநாயகரை வழிபட சுபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ கள்ள விநாயகர் எங்க இருக்கிறார் என்று புதிதாக தெரிந்து கொண்டவர்கள் அடுத்த முறை நீங்கள் திருக்கடவூர் செல்லும் போது அவசியம் இந்த கள்ள விநாயகரை தரிசித்து விட்டு வாருங்கள். மிகவும் சக்தி வாய்ந்தவர். நிச்சயம் நல்லது நடக்க துவங்கும். முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது போல விநாயகருக்கும் அறுபடை வீடு உள்ளது. அதில் இத்தலத்து கள்ளவாரண விநாயகர் மூன்றாம் படை வீட்டுக்கு அதிபதியாக உள்ளார். சமஸ்கிருதத்தில் இவரை சோர கணபதி என்று அழைக்கிறார்கள். அபிராமியை தொழுது அருள் பெற்ற ஸ்ரீ அபிராமி பட்டர் விநாயகரை வணங்கி பாடியது இந்த திருக்கடவூர் கள்ள விநாயகர் பதிகம். 10 பாடல்கள் கொண்ட இந்த பதிகத்தில் கள்ள விநாயகர் திருவுருவ அழகு, வழிபடும் முறை மற்றும் சிறப்பினை பற்றி கூறுகிறது.
இந்த தினத்தில் இந்த கள்ளவாரண விநாயகரை மனதில் பிரார்த்தித்து இந்த கள்ளவாரண விநாயகர் திருப்பதிகம் சொல்ல உங்கள் மனதில் உள்ள வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவார் அந்த கள்ளவாரண விநாயகர். நம்ம இப்போ பதிகத்தை பார்க்கலாம். கள்ள விநாயகர் பதிகம். பங்கயத்தாளும் ஒரு நான்கு தோளும் படர்முகமும் திங்களின் கோடும் வளர்மோதகத்துடன் செங்கையிலே அங்குச பாசமுமாகி வந்து என்றனை ஆண்டருள்வாய் வெங்கயமே கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. உண்ணும் பொழுதும் உறங்கும் பொழுதும் ஒரு தொழிலை பண்ணும் பொழுதும் பகரும் பொழுதும் நின் பாதத்திலே நண்ணும் கருத்து தமியேனுக்கென்றைக்கு நல்குவையோ விண்ணும் புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. யாதொன்றையாகிலும் எண்ணிய போது உன் இணைக்கமல பாதம் பரவிய பேர்கட்களாது பலித்திடுமோ? பேதம் தெரிந்த மறையோர் தமது பெருத்தெருவில் வேதம் பயில் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. அரணென்பவனையும் அம்புயத்தோனையும் ஆழி சங்கு கரணென்பவனையும் கை தொழ வேண்டி உன் கால் தொழுவார். இரவும் பகலும் இயலிசை நாடகமென்னும் நன்னூல் விரவும் தமிழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. துதியேன் எனினும் தொழுகேன் எனினும் தொழுபவர் தமை மதியேன் எனினும் வணங்கேன் எனினும் வலிய வந்து கதியே தரும் வழிகாட்டிடுவாய் நின் கருணையினால் விதியே புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. நாகந்துரகம் பலபணி ஆடை நவநிதிகள் பாகஞ்சு மென்மொழியாள் போகமும் உன்றன் பாதமதில் மோகந்திகழ பணிந்தோர்கலாமல் முயன்றிடுமோ மேகம் பயில் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. இளங்குஞ்சரன் செழுங்கன்றே எனச் சொல்லியேத்தி நின்றாய் உளங்கசிந்தங்கையால் குட்டிக் கொண்டோர்கோர் குறையுமுண்டோ வளங்கொண்ட மூவர் தமை மறித்தே தமிழ் மாலை கொண்டு விளங்கும் புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. தண்டாயுதத்தையும் சூலாயுதத்தையும் தாங்கி என்னை கண்டாவி கொள்ள நான் வரும் வேளையில் காத்திடுவாய். வண்டாரவாரம் செய்மாமலர் சோலை வளப்பமுடன் விண்தாவிய கடவூர் வாழும் கள்ள விநாயகனே.
மூவரும் தங்கள் தொழிலே புரிந்திட முந்தி முந்தி தாவரும் நெற்றியில் தாக்கியுன் நாமத்தை சாற்றிடுவோர். தேவரும் போற்றிய தேவே உனையன்றி தெய்வமுண்டோ? மேவரும் சீர்கடவூர் வாழும் கள்ள விநாயகனே! மைப்பொருவாரண மாமுகமீதினில் வாய்ந்த துதிக்கை பொருளே என்று கை தொழுவோர்க்குன் கருணை வைப்பாய். பொய்ப்பணியோ அறியாத முதீசன் புகழுமெங்கள் மெய்ப்பொருளே கடவூர் வாழும் கள்ள விநாயகனே! கள்ளவாரண விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.